ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க 1,20,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக விவசாயிகளுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அந்த டீட்டெயில்ஸை ஃபுல்லாக பார்க்கலாம். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆடு மாடு கோழி வளர்ப்புக்கு மானிய விலையில் கடனுதவி வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கறவை மாடு வாங்க தமிழக அரசு சார்பாக 1,20,000 கடனுதவி வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் லிமிடெட் சார்பில் கறவை மாடு வாங்குவதற்கான கடன் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணைந்து இந்த கடனுதவியை வழங்குகிறார்கள். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் உறுப்பினர்களின் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள் வாங்க எருமை உட்பட 1,20,000 வழங்கப்படுகிறது. இதில் ஒரு மாடு ஒன்றுக்கு 60,000 வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடனை திருப்பி செலுத்தும் காலம் 3 ஆண்டு காலமாகும். இதில் 1,20,000 ரூபாய் கடனுதவிக்கு ஆண்டு வட்டியை பொறுத்தவரைக்கும் 7%. ஆனால் இதில் 2% அரசே பண்ணுறதுனால நீங்கள் சரியான சமயத்தில் திருப்பி செலுத்தினா 5% மட்டுமே செலுத்தினால் போதுமானது. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்குள் இருப்போர், வயது உங்களுக்கு 18லேருந்து 60 வயது வரை இருக்க வேண்டும். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களில் உறுப்பினராக இருக்க வேண்டும். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதி, வருமானம் மற்றும் இருப்பிட சான்றிதழ், வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஆவணங்கள், இதெல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம், கூட்டுறவு கடன் சங்கங்கள் இதிலெல்லாம் நீங்கள் விண்ணப்பித்து வாங்கிக்கொள்ள முடியும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.